நம்ம அப்பாவோட ஆட்சியில பாலாறும் தேனாரும் மட்டும் ஓடலைங்க, பாதாள சாக்கடையும் அது மட்டும் இல்லாம மழைநீர் அங்கங்க தேங்கி நிக்கிறது, செப்டி டேங்க் நிரம்பி வழியிறது, இந்த மாதிரியான அருவிகளும் நம்ம அப்பாவோட ஆட்சியில தான் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு ஏத்த மாதிரி பூந்தமல்லியில இருக்கக்கூடிய அரசு ஆதி திராவிடர் பள்ளிக்கு மாணவர்கள் எல்லாம் போக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா வாசல்ல இருக்கக்கூடிய பாதாள சாக்கடை நிரம்பி வழிஞ்சிருக்கு. அது அப்படியே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆறு மாதிரி, ஆறுன்னு சொல்ல முடியாது, வாய்க்கால்ல எல்லாம் தண்ணி கிடக்கும் தெரியுமா, அந்த மாதிரி அவ்வளோ தண்ணி அரசு ஆதிதிராவிடர் பள்ளிக்கு வாசல்ல நிக்குது. அதை கடந்து போக முடியாம மாணவர்கள் எல்லாம் அந்த காம்பவுண்ட் செவுரு மேல ஏறி போறாங்க, தாண்டி தாண்டி போறாங்க, எகிரி குதிச்சு போறாங்க. இதுவே இந்த சம்பவம் தனியார் பள்ளியில நடந்திருந்துச்சுன்னா அந்த பள்ளியை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. ஆனா அரசு பள்ளியில நடந்துச்சுல்ல, அரசு பள்ளி கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு நம்ம மண்டையை தான் கழுவ பார்ப்பாங்க. என்ன அப்பா உங்க ஆட்சியில அதுவும் பூந்தமல்லியில இருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலே இந்த மாதிரி ஒரு சம்பவம்னா, இதுவே ஏதோ ஒரு மூலையில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல நடந்த பள்ளியில இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க? சிட்டில நடக்கிறதையே கண்டுக்காம விட்டுட்டீங்க, அதை என்ன பார்க்கவா போறீங்க? இதை பார்த்த பெற்றோர்களும் அங்க இருக்கக்கூடிய ஏரியா மக்களும் கடும் கோவத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இத உடனே சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதங்கத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420, நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. அப்பா தான் இந்த மாதிரி பண்ணிட்டு சுத்துறாருன்னா அப்பா கூட கூட்டணியில இருக்காரு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எம்பி சீட்டெல்லாம் கொடுத்தாங்க, அதுக்காகவாது ஏதாவது அவங்களுக்கு சொம்பு தூக்கணுப்பா அப்படின்ற மாதிரி நம்ம kamal hasan அவர்கள் suriya நடத்தக்கூடிய அகரம் ஃபவுண்டேஷனுடைய விழா ஒண்ணு நடந்துச்சு. அதுல நேத்திக்கே பாத்துருந்தோம், சனாதனத்தை பத்தி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. இப்போ நீட் தேர்வு பத்தி இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு. என்னன்னா அந்த agaram foundation மூலியமா படிச்ச மாணவர்கள் கிட்டத்தட்ட அத்தனை மாணவர்கள் மருத்துவர் ஆயிருக்காங்க. அந்த மருத்துவர்கள்லாம் வரிசையில நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இந்த மாணவர்கள்லாம் மருத்துவர் ஆயிட்டாங்க, ஆனா 2017க்கு அப்புறம் இந்த மாதிரி நிறைய மாணவர்களுடைய மருத்துவ கனவுன்றது அழிஞ்சு போச்சு, செதஞ்சு போச்சு.
இந்த மேடையில பார்த்த டாக்டரை அடுத்த வருஷம் பார்க்க முடியாது. 2017ஆம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்து விட்டது இந்த சட்டம். இப்ப புரியுதா ஏன் நீட் வேண்டாங்கிறன்னு?
இந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்க நீட்டை எதுக்குறோம் அப்படின்னு கோமாளித்தனமான பதில் ஒண்ணு சொல்லியிருக்காரு. இப்ப கூட சமீபத்துல கவுன்சிலிங் நடந்துச்சு, நீட் எக்ஸாம் முடிஞ்சது, மெடிக்கல் கவுன்சிலிங் நடந்துச்சு. அதுல ஏழை விவசாயியோட மகன், காய்கறி விற்கிறவரோட மகன், கூலி வேலை பார்க்கிறவரோட மகள்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட அதாவது நடுத்தரத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்த பல மாணவர்கள் இன்னைக்கு மருத்துவக் கல்லூரியில அட்மிஷன் கிடைச்சிருக்கு. நாளைக்கு அவங்க எல்லாருமே மருத்துவராக போறாங்க. இதை நான் மட்டும் சொல்லல, அந்த கவுன்சிலிங் நடக்கும் பொழுதே அந்த மாணவர்களே சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த 7.5% அரசு மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு, அதன் மூலியமா இப்ப எனக்கு சீட்டு கிடைச்சிருக்கு, நான் மருத்துவராக போறேன், என் தலைமுறையே காக்க போறேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசின வீடியோலாம் நம்ம பார்த்தோம்.
என்னோட நீட் ஸ்கோர் வந்து 537 மார்க். எனக்கு வந்து மதுரை மெடிக்கல் காலேஜில் வந்து சீட் கிடைச்சிருக்கு. இந்த 7.5 ரிசர்வேஷன் கொண்டு வந்ததுக்கு எடப்பாடி பழனிசாமி சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்க வந்து
இதெல்லாம் kamal hasan அவர்கள் பாக்குறாரா என்னன்றதே தெரியல. அப்பா ஊபிஸ், இதை அவர் பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு நீங்களே அவருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எம்பி சீட்டு வாங்கிட்டோம் அதுக்காக முட்டு கொடுப்போன்றதுக்காக கண்டதையும் உளறிட்டு இருக்காருங்க. இதுக்கு முன்னாடியாவது அவர் மேல ஒரு மரியாதையாவது இருந்துச்சு. இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாருன்னா மக்கள் சுத்தமா மதிக்க கூட மாட்டாங்க. ஆண்டவரே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இன்னைக்கு நம்ம ஷோல திரு kamal hasan அவர்களுக்கு தான் பொக்கே கொடுக்க போறோம். அதுவும் எதுக்காக அப்படின்னா, என்ன நடக்குது, எதுக்காக நீட் எக்ஸாம்ன்ற புரிதலே இல்லாம ஒரு ஃபேக் ப்ரொபகேண்டாவை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அதுவும் அந்த 200 ரூபாய்க்காகவும் ஒரு எம்பி சீட்டுக்காகவும். இதனாலேயே அவருக்கு பொக்கே கொடுக்க போறோம். பொதுவாவே அங்க பிரதேசம்லாம் ஏதாவது ஒரு வேண்டுதல்னா கோவில்ல போய் பண்ணுவாங்க, ஏதாவது பரிகாரம்னா கோவில்ல பண்ணுவாங்க. ஆனா இங்க ஒருத்தர் நடு ரோட்ல பண்ணிருக்காரு. அதுவும் நம்ம அப்பாவோட ஆட்சிய கண்டிச்சு பண்ணிருக்காரு. எங்கன்னா வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட துறைப்பாடின்ற பகுதியில அந்த வார்டோட அதிமுக கவுன்சிலர் லோகநாதன்றவரு அந்த இடம் பாத்தீங்கன்னா ரோடு வசதி சரியில்லை, அது மட்டும் இல்லாம கழிவுநீர் போறதுக்கான பாதையும் சரியா இல்ல, குடிநீர் வசதியும் சரியா இல்ல, இதெல்லாம் சரி பண்ண சொல்லி நாங்களும் மனு மேல மனு கொடுத்துட்டு இருக்கோம். பல முறை ஆபீஸ்க்கும் போய் சொல்லியாச்சு. ஆனா எந்த அரசு அதிகாரியும் அதை கண்டுக்கவே இல்லை. அதனால அவங்கள கண்டிச்சு இந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை நாங்க கையில எடுத்திருக்கோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுத்தா நாங்களாவது சரி பண்ணிப்போம், அந்த நிதியும் வாங்கி அவங்க சட்டப்பையில போட்டுக்கிட்டாங்களா என்னன்றது தெரியல அப்படின்ற மாதிரி அந்த கவுன்சிலர் நூதன முறையில அங்க பிரதேசனம் பண்ணி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு. பொதுவா நூதன முறை போராட்டம்னா உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஓரமா போய் சாப்பிட்டு வருவாங்க. அது இல்லைன்னா மக்களை திரட்டி போராட்டம் பண்றன்ற பேர்ல கூத்தடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க இவரு நடு ரோட்ல, அதுவும் அந்த பள்ளம் சேரெல்லாம் இருக்கக்கூடிய ரோட்ல உருண்டு உருண்டு அங்க பிரதேசனம் பண்ணி ஒரு போராட்டம் பண்ணி அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அப்பா, முன்னாடி எல்லாம் கோவில்ல தான் அங்க பிரதேசனம் பண்ணுவாங்க, உங்க ஆட்சி வந்த பிறகு நடு ரோட்லயே அங்க பிரதேசனம் பண்றாங்க. பாத்துக்கோங்க, அடுத்த எலெக்ஷன்ல நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய தவறுகளை நீங்க சரி பண்ணி தான் ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லப்பா. சம்சாரம் அது மின்சாரம் இந்த படத்துலதான் அப்பா மகனுக்கு இடையில நடக்கக்கூடிய பிரச்சனைய பார்த்து ஊரே சிரிச்சது, ஊரே ரசிச்சது.
ஆனா இப்போ நிஜத்துலயும் அது நடந்துட்டு இருக்குங்க. ஏற்கனவே அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் பல பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. இப்போ பொதுக்கூட்டத்துக்கு அன்புமணி அவர்கள் ராமதாஸ் ஐயா அழைச்சிருக்காரு, இவரு போக மாட்டேன்னு மறுத்திருக்காரு. இந்த செய்தியெல்லாம் நம்ம எல்லாருமே கேட்டதுதான். அது மட்டும் இல்லாம என் வீட்டுல ஒட்டு கேட்கிற கருவியை பொருத்தி நான் என்ன பேசுறேன் அப்படின்றத ஒரு பையன் பாப்பானா, என் பையன் பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம என் சிசிடிவி கேமராவை ஹேக் பண்ணி என் வீட்டுக்கு யாரெல்லாம் வரா, நான் எங்க போறேன் அப்படின்றதையும் அவன் பாக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் இப்போ என் போனையும் ஹேக் பண்ணி நான் என்னெல்லாம் பேசுறேன், யார் கூட எல்லாம் பேசுறேன் அப்படின்றத ஹேக் பண்ணி எல்லா டீட்டெயிலையும் திருடிட்டு இருக்கான், அவன்லாம் ஒரு பையனா அப்படின்ற மாதிரி ராமதாஸ் ஐயா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என் போனை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதா மட்டும் இல்லாம ஒய்ஃபைல கனெக்ட் பண்றேன் பாத்தீங்களா, அந்த ஒய்ஃபை மூலியமாவே என் போனை யாரோ ஹேக் பண்ணியிருக்காங்க, அந்த யாரோன்றது யாருன்னு ஊருக்கே தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோட்டக்குப்பம் காவல் நிலையத்துல போய் இவரு புகார் ஒன்னையும் அளிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அன்புமணி அவர்கள் அவ்வளவு மோசமா, அப்பா யார் கூட பேசுறாரு, வீட்டுக்கு யாரு வரா, இதெல்லாம் கேட்டு ரகசியமா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ராமதாஸ் ஐயா என்ன அவ்வளோ பெரிய கேங்ஸ்டரா, யாருக்கும் தெரியாம ஏதாவது ஸ்கெட்சா போட்டு கொடுக்குறாரு? உங்களோட அப்பா தானங்க அந்த கட்சிய நிறுவி இந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா தூக்கி வச்சிருக்காருன்னா அதுக்கு ராமதாஸ் ஐயா அவர்கள் மட்டும்தான் முக்கிய காரணம்னே சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது அவரு கட்சி தலைவர் கிடையாது, நான் தான் கட்சி தலைவர், இந்த கட்சியை எந்த தாண்டா அப்படின்னு கட்சியை தான் தூக்கிக்கிட்டீங்க, இப்ப ஐயாவையும் நிம்மதி இல்லாம அலைய விட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஐயாவோட அனுதாபிகள்லாம் குமரிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம சொல்ல மீம் ஆஃப் the டே யாரு வாங்க போறா அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேற யாருமே கிடையாது. ஒரு சில இடங்கள்லாம் அப்பா தான் மகனை வச்சு செய்வாங்க, ஆனா இங்க மகன் அப்பாவை வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. இந்த ஒரே காரணத்துக்காக அன்புமணி அவர்களுக்கு தான் மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். நம்ம ஊர்ல பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா தான் காவல்துறை கண்டுக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க அப்படி இப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் எழும்பிட்டு இருந்துச்சு. ஆனா இங்க ஒரு படி மேல போய் ஜம்மு காஷ்மீர்ல சிஆர்பிஎஃப் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண், அவங்க வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காட்பாடியில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. அவங்க வீட்டுல அவங்க அம்மா மாடு மேய்க்க போகும்போது ஜூன் 24ஆம் தேதி 2:30 மணிக்கு அவங்க அம்மா மாடு மேய்க்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்போ வீட்டை பூட்டிட்டு போயிருக்காங்க. வேற யாரோ வீட்டு பூட்டை உடைச்சு அவங்க பீரோல இருக்கக்கூடிய 22.5 சவரன் நகை, 50,000 ரூபாய் பணம், பட்டு புடவை, கொஞ்சம் பாத்திரங்க, இது எல்லாத்தையுமே யாரோ திருடிட்டு போயிருக்காங்க. அவங்க அம்மா ரிட்டர்ன் வந்து பாத்திருக்காங்க, எதுவுமே இல்லைன்னு உட்காந்து அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்திருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வேலைக்கு போயிருந்தா அவங்களுடைய அண்ணன் வந்திருக்கான். 24ஆம் தேதியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த சமயம் முதல்வர் அங்க வராரு அப்படின்றதுக்காக எந்த காவலருமே அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போகவே இல்லை. 25ஆம் தேதி மதியம் 12:30 மணிக்கு, எப்போ 24ஆம் தேதி ஈவினிங் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. 25ஆம் தேதி மதியம் 12:30 மணிக்கு தான் வந்து இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் எடுப்பாங்க பாத்தீங்களா, அவங்களே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. 28ஆம் தேதி வரைக்குமே எஃப்ஐஆரே போடாம இந்த கேஸை வந்து அலட்சியமா விட்டுருக்காங்க.
அதுக்கப்புறம் இவங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் பண்ணவும் அதுக்கப்புறமா எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இது நடந்து கிட்டத்தட்ட 1.5 மாசத்துக்கு மேல ஆகுது. இப்ப வர யாரு அக்யூஸ்டு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே கண்டுபிடிக்கல. சிஆர்பிஎஃப்ல வேலை பார்க்கக்கூடிய அந்த பெண் கதறி அழுறாங்க, எனக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு, அதை திருடினவங்க யாருன்றதை கண்டுபிடிச்சு கொடுங்கன்ற மாதிரி கண்ணீர் விட்டு கதற மாதிரியான வீடியோவை நம்ம பார்த்தோம்.
என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை 22.5 சவரன் நகையும் பட்டு புடவை காசு 50,000 எடுத்துட்டு போயிட்டாங்க.
நம்ம நாட்டுக்காக உழைக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வரும்போதே இந்த தமிழக அரசு கண்டு கொள்ளாம அப்படியே விட்டுருச்சு. சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா எப்படி பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் இதுல இருந்து வருது. மடப்புரத்துல அஜித்குமார் அவர் லாக்அப் டெத் கேள்விப்பட்டோம். தொடர்ந்து காவலர்கள் மேல பல குற்றச்சாட்டுகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. காவல்துறையினரே நம்ம அப்பாவோட டைரக்டா கண்ட்ரோல்ல இருக்கவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது அழுத்தம் கொடுத்து இந்த காவல்துறையினரை கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு அப்பாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாரும் கடும் கோபத்துல கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டுக்காக உழைக்கிறவங்களுக்கே இந்த நிலைமைனா ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன நிலைமையா இருக்கும்? நம்ம தவெகவுடைய தலைவர் ஜேவி அவர்கள் பாண்டிச்சேரியுடைய முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு போன் மூலியமா தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தியை வீடியோ எடுத்து சோசியல் மீடியா முழுக்க பாத்தீங்களா, எங்க தளபதி எவ்வளவு நல்லவர், எவ்வளவு வல்லவர், வாழ்த்தெல்லாம் சொல்றாரு, அன்பா இருக்காரு, பண்பா இருக்காருன்னு சில அணில்கள் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம்பா, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், நல்ல வளமாக இருக்கணும், நல்லா.
அப்படிப்பட்டவங்க கிட்ட எனக்கு ஒரே ஒரு கேள்விதாங்க கேட்கணும்னு இருக்கு. நம்ம ஜேவி அவர்கள் மடப்புரம் அஜித்குமாரோட வீட்டுக்கு போனாரு, துக்கம் விசாரிச்சாரு. அதையே இவங்க போஸ்டர் அடிச்சு ஓட்டிட்டு இருந்தவங்க தான். சரி, எனிவே போஸ்டர் அடிச்சாலும் ஒரு அரசியல் கட்சி தலைவரா போய் விசாரிச்சுட்டு வந்தாரு. இப்போ கவினுடைய வீட்டுக்கு நம்ம ஜேவி போகவே இல்லை. ஒருவேளை மொபைல்ல தொடர்பு கொண்டாலும் கொண்டிருக்கலாம், அது நம்ம யாருக்குமே தெரியாது. அஜித்குமார் வீட்டுக்கு போனவருக்கு ஏன் கவினோட வீட்டுக்கு போக முடியல? ஒருவேளை இங்க இந்த சாதியை வச்சு ஒரு அரசியல் செஞ்சு எங்க நம்ம போய் ஏதாவது ஆறுதல் சொல்ல போய் நமக்கு வர வேண்டிய ஓட்டு வராம போயிடுமோ அப்படின்ற பயத்துல போகாம இருக்காரோ அப்படின்ற கேள்விய ஜேவி அவர்களை பார்த்து எல்லாருமே எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதே தான் நாங்களும் கேட்கிறோம். நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது பொதுவெளியில எந்த பிரச்சனை நடந்தாலும் நீங்க போய் கேட்கணும். குறிப்பா இந்த பிரச்சனை மட்டும் தான் நான் கேட்பேன், இந்த பிரச்சனை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா எதுக்கு உங்களுக்கு கட்சி, எதுக்கு தலைவர் பதவி அப்படின்ற மாதிரி யாரும் உங்களை பார்த்து கேட்டுக்கூடாதுல. அதுக்காக தான் நான் சொல்றேன், மத்தபடி எதுவும் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம ஷோல நம்முடைய ஜேவி அவர்களுக்கு தான் கொட்டு போட போறோம். எதுக்காக அப்படின்னா, ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்போ. அதாங்க அஜித்குமாரோட வீட்டுக்கு போயிட்டு கவினோட வீட்டுக்கு போகல, அதுக்காகவே அவருக்கு ஒரு கொட்டை போட போறோம்.